ராகுல் வந்து என்னோட இன்ஸ்டா ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட்டு. அவர் வந்து அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது ஏ டு செட் எல்லாமே தெரியும். நல்லா ஷேர் பண்ணி பேசிக்கிற பேசி பழகுன ஃப்ரெண்டு தான் நாங்கள். அவர் ஒரு கட்டத்தில் நான் அவங்க அம்மா எனக்கு இன்ட்ரோ பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொல்லும்போது ஒன்றும் இல்லைம்மா சரியாயிரும்னு சொல்லி ஆதரவு கொடுத்த ஒரு பொண்ணு தான் நான். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனதுலேருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஃபுல் டீட்டெயில் மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த் நான் பொழைச்சேன் அப்படின்றதெல்லாம் என்கிட்ட சொல்ல கிடையாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தெரிய வந்துச்சு. கோயம்புத்தூர்ல தான் அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பேர் பிரீத்தி. அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் மந்த் வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் விசாரிக்கும் போது அவங்க அம்மா டார்ச்சர் பண்ணதுனால மட்டும்தான் அந்த பொண்ணும் போயிடுச்சு. அவரே சொல்லியிருக்காரு, இதனாலதான் அவ போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லி சொன்னாமே. நான் வந்துட்டு விடுப்பா ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தோம்னா ஆனால் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எங்களை மாதிரி யாராலையும் வாழ முடியாது. மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு வீட்டுல மறைக்க சொன்னாங்க. சரி போ, வாழ் கல்யாணமே பண்ணிட்டோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன். நான் எங்க மாமியார் ஒரு வருஷம் அங்க இருக்கும்போது அதுக்கடுத்து வேண்டாம் நீங்க வேற பக்கம் போயிருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கூட்டிட்டு தானே போனேன். ஒரு வருஷம் மூணு மாசம் என் மாமியார் வீட்டுல வாழ்ந்திருக்கேன் நான். மூணு மாசம் அளவுல இங்க லாஸ்ட் மூணு மாசம் வளையக்கார வீதி, ஈரோடு வளையக்கார வீதியில தான் நான் இருந்தேன். நானும் அவரும் அங்க வந்துமே சந்தோஷமா தான் இருந்தோம். இந்த குடிப்பழக்கத்துக்கு எப்படி அடிமையானாருன்னா, என் மாமியார் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் சம்பாரிச்சிட்டு வந்தாருன்னா, உனக்கு உடம்பு சலுப்பா இருக்கான்னு சரி கேட்கும் போதெல்லாம் சரி ராகுல் வாங்கிக்கோ, சரி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்து காசு கொடுத்து வீட்லயே வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சு பழகுனதுதான் இந்த பழக்கம். அது ரொம்ப காலப்போக்கில் அது அதிகமாயிடுச்சு. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் சொன்னேன், அம்மா இது லைஃப்ல செட் ஆகாதுமா, இப்படி குடிச்சு பழக பழகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்ப நான் பழகுறேன்னு மொத மொத சண்டை என் மாமியாருக்கு எனக்கு இதனாலதான் வந்துச்சு. ஒரு கட்டத்துல இது ரொம்ப அதிகமாகுச்சு. என் மாமியார் வீட்டுல இருக்கும்போது ரொம்ப அதிகமாச்சு. என் மாமியாரையும் மீறி கேள்வி கேட்கும் போது அவங்களையும் போட்டு சித்திரவதை பண்ணாரு, என்னையும் அடிச்சாரு. அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன்னா ஒரு கட்டத்துல போக சொல்லவும் தான் நான் இங்க வந்தேன். அது இப்போ இருக்க இருக்க அதிகமாகி ரொம்ப ப்ரெஷர் ஆக ஆரம்பிச்சு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்ததுன்னா இப்போ பொங்கலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆச்சு. நல்லா தான் இருந்தோம் நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
ராகுலுக்கு முதல் திருமணம் எப்ப நடந்துச்சுமா?
அண்ணா அது தெரியாதுன்னா, ஆனா கூடுதுறை கோவில்ல தான் ஆச்சு. பவானி கூடுதுறை கோவில்ல தான் மேரேஜ் ஆச்சு அவருக்கு.
அந்த பொண்ணு வே- பிரிஞ்சு போய் எவ்வளவு நாள் ஆயிருக்குமா?
அவரு அவங்க இப்போ போய் இயர்ஸ் வைஸ் இருக்கா, நான் சிக்ஸ் மந்த் வாழ்ந்துருக்காங்கண்ணா.
உங்க மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சுமா?
எனக்கு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்கண்ணா.
அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுதான் மேரேஜ் பண்ணியாமா, இல்ல மேரேஜுக்கு அப்புறம் இன்னும் நீங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சுதா?
மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தெரிஞ்சதுங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆனது தெரியாது.
தெரியாதுங்கண்ணா.
அப்ப அவருக்கு ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கியிருந்தாரா? அப்படி எல்லாம் எதுவும் தெரியல.
ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கண்ணா. ஷீட் முதற்கொண்டு காமிச்சாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம்
ஆக்சுவலா ராகுல் இந்த யூடியூப் தவிர வேற என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரு?
ஆனா அவரு ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இருந்தாரு. அதாவது வெளிநாட்டுல இருந்து வர போட்டோஸ்லாம் எடிட் பண்ற போட்டோ எடிட்டரா இருந்தாருங்கண்ணா. பள்ளிப்பாளையத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப அவங்க அம்மானாலேயே பிரச்சனை வந்து தேவையில்லாம ஓனருக்குலாம் ஃபோன் பண்ணி பேசி ப்ராப்ளம் வந்ததுனால இப்ப அவர் அந்த ஒர்க்கை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஃபுல்லா ஷூட்லயே இறங்கிட்டாரு. வீடியோ பண்ணி ப்ரொமோட் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்டோரி போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லி வீட்ல இருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நாங்க தனியா போனதுக்கு அப்புறம் எல்லாமே நாங்க தான், நான் தான் அப்படின்றதுனால டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக டான்ஸ் கிளாஸ் செக் மேட்டுன்னு சொல்லி ஒரு டான்ஸ் கிளாஸ்ல இருக்க போயிருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் இருக்க போனாரு. இப்போ லாஸ்ட் டைம் கள்ளக்குறிச்சி கூட ஒரு பத்து நாள் போய் அங்கதான் இருந்தாரு. அப்பயும் வீட்டுலதான் இருந்தேங்கண்ணா. அந்த அவர் கள்ளக்குறிச்சியில இருக்காருன்றதுனால மட்டும்தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு லாஸ்ட் அந்த ஒரு நாள் வந்தேன். இது நாள் வரைக்கும் அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்டே ஆனது கிடையாது. நான்
இப்ப என்னவா பிரச்சனை மேரேஜ்? இப்ப அவர் இறந்ததுக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாங்க, என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா, நல்லாதாண்ணா இருக்கும். அவர் குடி பழக்கத்துக்கு ஆரம்பத்துல இருந்து அடிமையாக்குறதுனால ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாருண்ணா. குடிச்சு குடிச்சு அவர் அவரு மேலேயே கோவப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, அந்த மாதிரி கோவப்பட்டதுனாலதான் இந்த பிரச்சனையே. ஆனா நான் வந்து எங்க அம்மா வீட்டுலதான் இருந்தேன். அவர் என்னைய பார்க்க வரேன்னு சொல்லி கூட வந்து பார்த்துட்டு தான் போனாரு. லாஸ்ட் டைம் சண்டை போடவும், சரிப்பா நான் இங்க இருக்கேன், திங்கக்கிழமை அடுத்த நாள் மாலை போடுறதா இருந்துச்சுங்கண்ணா. அவரு மாலை போடுறேன்னு சொல்லியிருந்தாரு. சரிப்பா நீ சண்டை போடாத, நீ மாலை போட்டு அம்மா வீட்டுக்கு வா, அம்மாவை கூட்டு வா, பேசிக்கலாம், நீ குடிக்காதன்னு சொல்லிட்டு வந்தேன். வர வழியில இப்படி ஆயிடுச்சு. அவங்க அப்பாட்ட கூட லாஸ்டா பேசினாங்க.
இப்ப எ-
பேசினதுக்கு அவங்க அப்பா கூட, எங்க மாமனார் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்கண்ணா. நான் என்ன சொன்னாலும் உடுத்தங்க மயில ஒன்னாகாது, பாத்துக்கலாம், சரியாயிரும்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு நடக்குதுன்னா அந்த நாள் நைட்டே ஃபோன் பண்ணி புலம்புவேன். மாமா இப்படி ஆயிடுச்சு, மாமான்னு கூட கூப்பிட மாட்டேன், அதிகமா டாடி பான்னு தான் கூப்பிடுவேன். இப்படி ஆயிடுச்சுங்கப்பா, என்ன பண்ணட்டும் நானு, என்னை இப்படி பா இப்படி போட்டு படுத்துறானே, சொல் பேச்சு கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவேன். சரியாயிருண்டா சரியாயிருண்டான்னு என்ன மாதிரி யாரும் பாத்துக்க முடியாது ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க, எல்லாருமே விளக்கிட்டாங்க. அவர் இறந்தது கூட பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. என்னை எங்க மாமி அத்தனை வார்த்தை பேசுறாங்கண்ணா. நான் அவ்வளவு பாத்துக்கிட்டேன்னா, அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா. நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்ண்ணா உண்மையாலுமே. எங்க போனாலும் மூ மூ மூணு சொல்லிட்டே இருப்பானா, என் கூடவே வருவானா.
இப்ப இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பாக்குற கூட விடலைன்னு சொன்னாங்க, என்ன பிரச்சனை அது?
அண்ணா நாங்க எரிச்சிடலாம்னு சொன்னோம்னா அவரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாரு, அப்படியே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி எரிச்சிடலாம்னு தானே சொன்னேன். எங்க மாமனாருக்கு அதுதான் நான் விருப்பம். ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட் படி அவங்க வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல சீர் சடங்கு பண்ணா நான் தான் ஒய்ஃப்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்அமீன் தர்கால வச்சு பண்றேன்ட்டு போயிட்டாங்க. அங்க பண்ணதுனால அழுகக்கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு ஓரமா நிக்க.